அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ஒவ்வொருத்தரோட ராசிக்கும் தகுந்த மாதிரி நம்ம ஜெபிக்க வேண்டிய மந்திரங்கள். ஒவ்வொரு ராசி நமக்கு இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த 12 ராசிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மந்திரங்களும் நமக்கு சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மந்திரங்கள் உங்களுக்கு பீஜை ஒளியை மட்டும் குறிப்பிட்ட மந்திரமா இருக்கும். இந்த மந்திரங்கள் அந்தந்த ராசிக்காரர்கள் ஜெபிக்கும் போது அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சக்திகளும் அனைத்து விதமான வளங்களும் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தையோ இல்ல குறிப்பிட்ட சித்தரையோ குறிப்பிடுவன அல்ல. இது ஒரு பீஜ மந்திரமா இருக்கும். அதாவது எல்லா மந்திரங்களுக்கும் துணை மந்திரமா இருக்கும். இந்த மந்திரங்களை நம்ம தினமும் சொல்லிட்டு வந்து சித்தி பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம வேற எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் அதற்குரிய சக்தி இந்த மந்திரத்து மூலியமாவே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால மற்ற அனைத்து மந்திரங்களும் உங்களுக்கு சித்தியாகும். இந்த மந்திரத்துக்கு நீங்க மந்திர சாப நிவர்த்தி எதுவும் பண்ண தேவையில்லை. இதற்குன்னு தனியா எந்த ஒரு பூஜையும் உங்களுக்கு தேவையில்லை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிச்சுட்டு வந்தாவே உங்களுக்கு போதுமானது. இதனாலேயே உங்களுக்கு சகல விதமான நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம மந்திரங்கள் பார்க்கலாம்.